சர்வேஸ்வரனுக்கு தெரியாதா? எல்லார் மனசுலயும் என்ன நினைக்கிறோம்? உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன் இருந்து அரிதி சர்வசிய சாகம் ஹிருதி சன்னி விட்டகா. அவனுக்கு நன்னா தெரியும், மனசுல நல்ல எண்ணத்தோடு யார் வந்தாலும் அவன் ஏத்துப்பான். அவன் தீய எண்ணத்தோடு வந்தான், வருவானை தான் கண்டு கிருஷ்ணன் கண்டுபிடிச்சிட்டான். ஓ நீயா பகாசுரனா, கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சு என்ன பண்ணானா, புல் இதுவென்று, நீ என்னதான் அசுரனா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் புல் இது, புல்னா பறவைன்னு அர்த்தம். இது புல், இது எனக்கு ஒரு பறவை தான். பறவை இல்லையே அசுரனாச்சேன்னா கிருஷ்ணன் சொன்னான், எனக்கு பறவையா இருந்தாலும் ஒரே தட்டு தான், அசுரனா இருந்தாலும் ஒரே தட்டு தான், யாரா இருந்தாலும் ஒரே அடிதானே அடிக்க போறேன். சில பேர் சொல்லுவா, அது எவ்வளவு பெரிய பூச்சியா இருந்தா என்ன, மூட்டை பூச்சி நசுக்கிற போல நசுக்கிறேங்கிற பாருங்க. அது போல கண்ணபிரானை பொறுத்தவரை கம்சனா இருந்தாலும் ஒரே அடிதான், பகாசுரனா இருந்தாலும் ஒரே அடிதான், வெறும் பறவைனாலும் ஒரே அடிதான். அதனால அந்த கொக்கு கிருஷ்ணன் கிட்ட வந்தது. கிருஷ்ணன் தாக்க தயாரானான். ஆனா என்னவோ தெரியல, திடீர்னு அப்படியே நின்னுட்டான். அந்த கொக்கு பகாசுரன் கிட்டக்க வந்து கிருஷ்ணனை விழுங்கினான். கிருஷ்ணன் கொக்கோட வயத்துக்குள்ள போயிட்டான். வயத்துக்குள்ள போன கிருஷ்ணன் தன் வெப்பத்தை அதிகரித்தான். பாடி டெம்பரேச்சர் ஹீட்டை ஜாஸ்தியாக்கினா அந்த வெப்பத்தை கொக்கால தாங்க முடியல. அதுக்கு ஒரே வயரெல்லாம் எரிய ஆரம்பிச்சுடுத்து. உடனே உண்ட கிருஷ்ணனை வெளியில உமிழ பார்த்ததான், வெளியில வாமிட் எடுக்க பார்த்தது. கிருஷ்ணன் அப்படியே வெளியில வந்தான். வரும்போது என்ன பண்ணான், அந்த கொக்கின் ரெண்டு அலகுகளையும் பிடிச்சான். கீண்டிட்ட, கீண்டு அப்படின்னா கிழித்துன்னு அர்த்தம். கீண்டிட்ட அப்படின்னா கிழித்து போட்டேன்னு அர்த்தம். ஒருத்தர் கேட்டார், இது எதுக்கு கிருஷ்ணன் காதை சுத்தி மூக்க தொடுற மாதிரி முதல்ல கொக்கு விழுங்கும்படியாக பண்ணணும், வயத்துக்குள்ள போகணும், அப்புறம் வெப்பத்தை அதிகரிக்கணும், அப்புறம் வெளியில வரணும், அப்புறம் அழகை பிடிச்சு கிழிக்கணும், ஏன் இப்படி சுத்தி வளைச்சு பண்ணார்னா, கிருஷ்ணன் எப்போதுமே ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டான், ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவானோ. அதாவது நேரடியா கொக்கோட வாயை கிழிக்கிறதுன்னு சொன்னா அதுக்கு கூட கொஞ்சம் தாமதமாகுமா. ஆனா வயத்துக்குள்ள போய் வெப்பத்தை அதிகரித்தான் இல்லையா, ஒரு பொருளை சூடு பண்ணோம்னா அது அப்படியே லேஸ் ஆயிடும், மிருதுவாயிடும், அப்படியே லூசன் ஆயிடும். ஹீட் அண்ட் டேர் பாலிசிம்பா. ஒரு பொருளை ஹீட் பண்ணிட்டோம்னா ஈஸியா கிழிச்சிடலாம். அதுக்கு தான் வேணும்னு மெனக்கட்டு உள்ள போய் வெப்பத்தை அதிகரிச்சான். கொக்கின் உடம்பே அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சது. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கிழிக்கிறது ஈஸி. வாயை கிழிச்சுட்டான்.